மைக்ரோலேண்ட் ஃபவுண்டேஷன் சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாடு முயற்சியாக லாலி அரசு மருத்துவமனையில் புதுப்பிக்கப்பட்ட பெண் உள்நோயாளிகள் வார்டினை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தரமான சுகாதார சேவையை பெறுவதில் உள்ள சவால்களை கருத்தில் கொண்டு இந்த பகுதியில் சுகாதார உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்கான மைக்ரோலேண்ட் ஃபவுண்டேஷனின் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் குன்னூர் லாலி அரசு மருத்துவமனையில் இப்பகுதி மக்கள் தரமான சிகிச்சையை பெற மேம்படுத்தப்பட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக வார்டின் காற்றோட்டம் மற்றும் ஒளி அமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. கூரை தகடு பழுது பார்க்கப்பட்டு மாற்றப்பட்டுள்ளது. ஜன்னல்கள் மற்றும் மின்சார அமைப்புகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன மற்றும் நோயாளிகளுக்கான புதிய கட்டில்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் நோயாளிகளின் பராமரிப்புகளுக்கான தனித்துவமான இடங்கள், மேம்படுத்தப்பட்ட கழிப்பறை வசதிகள், சுடுநீர் வசதி மற்றும் செவிலியர்களுக்கான நவீன வசதிகள் ஏற்படுத்தியுள்ளனர். லாலி மருத்துவமனையில் பெண் பொது நோயாளி வார்டு புனரமைக்க மைக்ரோலேண்ட் ஃபவுண்டேஷன் ரூபாய் 70 லட்சம் நிதி வழங்கியது. இந்த உதவியால் வார்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பெண்கள் வார்டினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இன்று நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு திறந்து வைத்தார்.
The Big Shop, a shop where your shopping never ends.
தம்பி கொஞ்சம் பேக்கில் வாப்பா, நடுவில் போனால் எல்லோரும் நிற்காங்களே.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.